உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் மூன்றாம் வாரம் சனி இருபத்தி ஒன்பது மூன்று இருபது இருபத்தி ஐந்து. முதல் வாசகம் இறைவாக்கினர் ஓசே நூல் இயல் ஆறு, இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஆறு முடியும். இந்த பகுதி உள் மனதை உணர்பவர் கடவுள் என்று அறிக்கையிட்டு பலியா அன்பா என வினா எழுப்புகிறது. சோதித்தறிவோம். தனது விருப்பத்திற்கு மாறாக இஸ்ராயலினம் வேற்று நாட்டுடன் உடன்படிக்கை செய்து கொண்ட பொழுது அவர்களை தண்டிக்கப் போவதாக கடவுள் அச்சுறுத்தினார். அதே கடவுள் அவர்கள் தம் குற்றத்தை ஏற்று தம்மை தேடும் வரை காத்திருப்பதாகவும் வாக்களித்தார். இறைவனது கண்டிப்பையும் அவரது காத்திருப்பையும் அறிந்த மக்கள் மனம் மாறியதாக அறிக்கையிட்டனர். உள்ளத்தை ஊடுருவி அறியும் இறைவன் அவர்களது போலித்தனத்தை வெளிப்படுத்தி அன்பின் அடிப்படையில் அனைத்தும் செயல்பட வேண்டும் என்ற அறிவுரை வழங்குகிறார். உள் மனத்தை உணர்பவர் இறைவன். யாவேதான் வரலாற்றை வகுத்தவர். அனைத்து செயலுக்கும் மூல காரணம் ஆதி காரணம் அவரே என்பது இஸ்ராயல் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. தம்மை அடித்து நொறுக்கியவர் அவரே, அவரே நம் காயங்களை கட்டுவார், இறந்தவர்களை எழுப்புகிறவரும் அவரே என்ற அடிப்படையில் தான் வாருங்கள் ஆண்டவரிடம் திரும்புவோம் என்று கூறினார். ஆனால் அவர்கள் முழு அன்புடன் அவரிடம் திரும்பவில்லை. பயத்தினால் தூண்டப்பட்டு அவரை கூவி அழைத்தார்கள். நெருக்கடி வேளையில் அவரை நினைவு கூர்ந்தார்கள். உதட்டளவில் அவரை கூவி அழைத்தார்கள். அவர்கள் உள்ளமோ அவருடன் ஒன்றுபடவில்லை. நிலையான அன்பு அற்றவர்கள். உங்கள் அன்பு காலை நேர மேகம் போலவும் கதிரவனை கண்ட பனி போலவும் மறைந்து போகிறது என்று இறைவன் முறையிடுகின்றார். இத்தகைய போலி மனமாற்றத்தை கண்டிக்கிறார். தவக்காலம் மனமாற்றத்திற்கு ஏற்ற காலம். ஆனால் அது தற்காலிகமாய் அமையக்கூடாது. அச்சத்தாலும் அல்லது பிறர் பார்க்க வேண்டும் என்றோ செய்யப்படும் நற்செயல்கள் போலி மனமாற்றத்தை காட்டுகின்றன. இத்தகையோர்களை வெளிவேடக்காரர்களே என்று இயேசு கண்டிக்கிறார். இக்குற்றச்சாட்டு நமக்கு பொருந்துமா? பலியா அன்பா?
யூத சமயத்தில் பலி முக்க முக்கிய இடம் பெற்றது. ஆடு மாடுகளை வெட்டி எரித்து ஒப்பு கொடுத்த பலி எரிபலி. ஆண்டவருக்குரிய எரிபலியாக ஆயிரம் காளைகளையும் ஆயிரம் ஆட்டுக்குட்டிகளையும் செலுத்தினர். ஒன்று குறிப்பேடு இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று. பாவங்களுக்குரிய பரிகாரமாக ஒப்பு கொடுக்கப்பட்ட பலி பாவ நிவாரண பலி. உணவுப் பொருளாகிய கோதுமை, காய்கறிகள், குடிப்பதற்குரிய பான பொருட்களும் பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டன. இறைவனுடனும் இறை மக்களுடனும் சமாதானம் செய்து கொண்ட தன் நினைவாக சமாதான பலி ஒப்பு கொடுக்கப்பட்டது. இவை அனைத்தும் இயேசு தன்னையே கல்வாரியில் பலியாக்கியதன் முன்னோடிகள். எனவே தான் கிறிஸ்து கூறினார், பலிகளையும் காணிக்கைகளையும் நீர் விரும்பவில்லை, ஆனால் ஓர் உடலை ஓர் உடலை எனக்கு அமைத்து கொடுத்தீர். எரிபலிகளும் பாவம் போக்கும் பலிகளும் உமக்கு உகந்தவை அல்ல. என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன். எபிரேயர் பத்து ஐந்து ஏழு. இறை இயேசு நம்மீது வைத்த அன்பினால் பரமபிதாவின் திருவுளத்திற்கு பணிந்து தன்னையே எரிபலி ஆக்கினார். அன்பின் கொடுமுடி தன்னை மற்றவர்களுக்கு பலியாக்குவது. இத்தகைய அன்பையே இறைவன் எதிர்பார்க்கின்றார். எனவே இறை அன்பும் பிறர் அன்பும் இன்றி நிறைவேற்றப்படும் திருவழிபாடுகள் பொருளற்ற போலிசைகள். கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது. ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி இரண்டு. நற்செய்தி நற்செய்தியாளர் லூக்கா இயல் பதினெட்டு இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பதினான்கு முடியும். லூக்காவுக்கே உரிய தனி உவமை இது. இந்த உவமை வழி நாம் எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு கற்றுத் தருகிறார். அதே வேளையில் பிறரை தாழ்வாக மதிப்பிட்டு நம்மை நாமே உயர்த்தி கொள்வது கூடாது என்பதும் இந்த உவமை நமக்கு தரும் பாடமாகும். நீதிமானின் ஜெபம். ஜெபம் என்பது நம்மிடமுள்ள இறை சக்தியானது நமக்கு அப்பாற்பட்ட இறை சக்தியோடு நம்மை தொடர்பு படுத்துவது எனலாம். ரோமையர் எட்டு பதினைந்து, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, கலாத்தியர் நான்கு ஆறு. இந்த பூமியில் காட்டப்படும் பரிசேயன் செய்வது ஜெபம் அன்று, மாறாக அவன் பிறரை பழிக்கிறான், பதினெட்டு பதினொன்று. அதே வேளையில் தன்னை உயர்த்தி கொள்கிறான், பதினெட்டு பனிரெண்டு. இதை ஜெபம் என்பதை விட தற்புகழ்ச்சி பாடல் எனலாம். நம் ஜெபத்திலே பிறரை பழிக்காவிட்டாலும் பழி வாங்கும் குணம் உடையவர்களாய், மன்னிப்பு மறுப்பவர்களாய், தற்புகழ்ச்சி உள்ளவர்களாய் வாழ்வு நடத்தும் போது நமது ஜெபமும் இப்பரிசேயரின் ஜெபம் போன்றே அமைகிறது. நாமும் பரிசேயர்கள் தான். நாம் இறைவனுக்கு ஏற்புடையவர்கள் ஆவதில்லை. எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், மத்தேயு ஆறு பனிரெண்டு என்று கூறக்கூடிய மனநிலையை நாம் அடையும் போது தான் உண்மையிலேயே நமது ஜெபம் ஏற்கப்படும். பாவியின் ஜெபம், ஆயக்காரனின் ஜெபம் உண்மை ஜெபத்தின் குணங்கள் அனைத்தையும் கொண்டது. முதலில் கடவுளே என்று விழிப்பது அவனுடைய இயலா தன்மையை சுட்டுவதை இறைவன் மேல் கொண்ட ஆழ்ந்த நம்பிக்கையும் தெரிவிக்கிறது. நம்முடைய ஜெபங்களிலும் இந்த இயலா தன்மையையும் கடவுள் பால் நம்பிக்கையையும் முதலில் பெற வேண்டும். அடுத்து தான் பாவி என்பதை இறைவனிடம் வெளிப்படுத்துகிறான். அண்ணாந்து பார்க்க கூட துணியாமல் பதினெட்டு பதிமூன்று என்பதன் மூலம் அவனுடைய தாட்சியை எடுத்துரைக்கிறார் லூக்கா. அனைத்து நன்மைக்கும் புனித தன்மைக்கும் அடிப்படையான கடவுள் முன் நாம் எல்லோரும் பாவிகளே என்பதை உணர்தல் ஜெபத்தில் இன்றியமையாத தன்மையாகும். ஒன்று, உன் பாவங்களிலிருந்து மிதியடிகளை உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம். விடுதலை பயணம் மூன்று ஐந்து என்பது இந்த கருத்தையே வலியுறுத்துகிறது. ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டகலும், லூக்கா ஐந்து எட்டு என்ற பேதுருவின் சொற்களும் அசுத்த உதடுகள் கொண்டவன் நான், எசாயா ஆறு ஐந்து என்ற எசாயாவின் சொற்களும் ஜெபத்தில் இறைவனை எதிர்படும் போது நாம் கொண்டிருக்க வேண்டிய மனநிலையை எடுத்து கூறுகின்றன. நம்முடைய ஜெபங்களே இந்த அடிப்படை குணம் வெளிப்படுகிறதா? அடுத்து என் மேல் இரக்கமாயிரும் என்று வேண்டுகிறான் ஆயக்காரன். இறைவனின் தயவும் இரக்கமும் என்றும் நமக்கு வேண்டும். இறைவன் நம்முடைய தேவைகளை எல்லாம் அறிந்திருப்பினும் மத்தேயு ஆறு இருபத்தஞ்சு நாமே இத்தேவைகளை எடுத்து கூறி அவரிடம் மன்றாட வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். மத்தேயு ஏழு ஏழு முதல் பதினொன்று முடிய. எனவே நமது ஜெபங்களில் நமது தேவைகளை எடுத்து கூறுவதில் யாதொரு தவறும் இல்லை. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக, மத்தேயு ஆறு பத்து என்று சொல்லி வேண்டும். சிறப்பாக நம் பாவங்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் விடுபடவும் இறைவனின் இரக்கப்பெருக்கு நம்மிடம் என்றும் நிலவவும் வேண்டுவோம். இரக்கமாயிரும் சுவாமி, இரக்கமாயிரும். இறுதியாக ஆயக்காரன் தம் மார்பிலே அறைந்து கொள்வது என்பது தாட்சியையும் தவ நிலையையும் குறிக்கும். இச்செயல் வழியாக ஆயக்காரன் தான் தா பாவி என்பதை பாவி என்பதை உணர்ந்ததோடின்றி தன் பாவத்தில் இருந்து விடுபட தவம் செய்யவும் தயங்கவில்லை என்பது புலனாகிறது. தவத்தோடு கூடிய ஜெபம் இறைவன் முன் வலிமை வாய்ந்தது என்பது விவிலிய படிப்பினை. உணர்ந்து கொள்வோம், மனம் மாறுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.